நான் என் நண்டு நண்டு ஓடியா ஓடியாருது. நான் என் நண்டும் தோட்டத்தில் உழுக போகிறாங்க, அதை பார்க்க போகிறோம். நீ போ நண்டு, அண்ணன் பின்னாடியே வர்றேன். எல்லோரும் வீடியோ பாருங்கள், கொஞ்சம் மனசு இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம தோட்டத்தை பார்க்கலாம், ஏதோ உழுக போகிறோம்னு. நண்டு அண்ணனை விட்டுட்டு போகிறேன். இந்த வாழையை வெட்டியாச்சு, அதை வெட்டி இங்கே கொண்டாந்து அள்ளி போட்டாங்க. இப்போ அதில் ரொட்டேட்டர் விட போகிறாங்க. இப்போ அந்த இடத்த தான் எப்படி ரொட்டேட்டர் வெட்டுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வண்டி இது வழியாக வரும். இங்கிட்டு வாழையை வெட்டி போட்டாச்சு, இதில் வண்டி போகும். அந்த நடுவில் தரிசு மாதிரி தெரியுதா, அதை தான் நம்ம உழுக போகிறோம். நான் கூட நினச்சேன் இதில் தான் வண்டி வரும்னு, ஆனால் வண்டி இதில் வரல, அந்த இது வழியாக வந்துருச்சு வண்டி. எப்படி உழுகுறாங்கன்னு பார்ப்போம்.
வாழை விட்டு நாலாயிரமா விவசாயத்தில் விட்டாங்க. அதை வித விதைன்னு நினச்சாங்க விவசாயம். அதுக்குள்ள வாழைக்கட்டையை ஊனிட்டு.
ஓகே நண்பர்களே, உங்கள் வண்டி உழுதுகிட்டு இருக்கு. நண்டே நண்டுன்னா திரும்பி பார்ப்பேன். ஏன் நண்டு, ஏன் நண்டு, ஏன் நண்டு, என்ன பண்ணுற?